என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் ஒரு அவசரமான செய்தியோடு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான காணிக்கை முடிச்சு ஒன்றை உனக்காக ஒருவர் என் முன்னால் வைத்திருக்கின்றார். அதுவும் சாதாரணமாக வைக்கவில்லை. உன்னுடைய குடும்பத்திலோ அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் உன் உயிரை பறிக்க வேண்டும் என்று அதை சொல்லி என் முன்னால் வைத்தது. காணிக்கையினை என் முன்னால் வைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, இது அவசர செய்திதானே. நிச்சயமாக என் பிள்ளை இன்று என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையின் வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த ஒரு முக்கியமான செயலை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னால் இதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். ஏனென்றால் இதை செய்கின்றார்கள் உன்னோடு உடன் இருக்கிறார்கள். அப்படி என்றால் உன்னால் நிச்சயமாக அதனை தெரிந்து கொள்ள முடியாதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு மிகவும் அருகில் நெருக்கமாக இருப்பீர்கள். அப்படி வரும் என்றால் அதை நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டு காணிக்கை முடிச்சினை எப்போது வைப்பார்கள்? கருப்பன் முன்னால் ஓர் வேண்டுதல் முடிச்சை வைத்து அதை கருப்பன் நிகரித்து விட்டார் என்பதற்காக கருப்பனை தன் வசமாக்கி அவர்கள் காணிக்கை முடிச்சை வைக்கிறார்கள். கருப்பன் எப்போதுமே தன்னுடைய பிள்ளைகளிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் என் குழந்தையே எனக்கு அன்போடு ஒரு விஷயத்தை கொடுத்தால் அதனை நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். அதுவும் அன்போடு கொடுக்க வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் யார் வாழ்க்கையும் கெடுப்பதற்காக எந்த ஒரு செயலையும் என் குழந்தை செய்வாயானால் கருப்பு தண்டனை பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் உன்னை சுற்றி வந்த சில விஷயங்களை கண்டுகொண்டும் என் முன்னால் வேண்டுமென்றே இவர்கள் வைத்த காணிக்கை முடிச்சையும் நான் கண்டுகொண்டேன். என் பிள்ளையே, கருப்பன் நினைத்து விட்டால் ஒரு நொடியில் இவர்களை தூக்கி எறிந்துவிட முடியும். ஆனால் அதனை செய்யாமல் உன் வாழ்க்கையில் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் முன்னால் நான் வந்து நின்று செல்லும் போது நிச்சயமாக அது என்னவென்று உனக்கு புரியும். உன் முன்னால் வந்து நான் ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக தெரியும். இப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கிறேன். எப்போதும் என் பிள்ளை நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயம் நடந்திருக்கிறது, என்னெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையாக மாறியிருக்கிறது என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இத்தனை காலமும் இத்தனை நேரமும் நீ தெய்வம் நமக்கு துணை இருக்கிறது என்று நம்பினாலும் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சில மனிதர்களிடத்தில், தீய மனிதரிடத்தில் உன்னை பற்றி காப்பாற்றிக் கொள்ள பல முயற்சிகளையும் செய்திருக்கின்றாய். வேண்டுமென்றே உன்னிடத்திலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தவர்களை அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றாய். சிலர் பேசும் வார்த்தைகள், அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்கள் என்று எல்லோரும் இவர்களை யார் என்று நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி எல்லாம் உனக்கு இருக்கின்றது, நிறைவான வாழ்க்கையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, கருப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதி அற்புதமான விஷயங்களை எல்லாம் ஒரு நொடியில் நடத்த முடியும். ஆனால் கருப்பன் இன்று அதை செய்யாமல் உன்னிடத்தில் பேசிக்கொண்டு இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, என் முன்னால் எப்போதும் வேண்டுதல் முடிச்சை வைத்து நான் கண்டு கொள்ளவில்லை. அப்படி என்றவுடன் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் வசியமாக்கிய காணிக்கைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கோவிலிற்கு அவர்கள் வந்து அள்ளி அள்ளி பணத்தை தெளிக்கிறார்கள். கோவிலுக்கு அன்னதானத்தை இட நினைக்கின்றார்கள். என்னுடைய கோவிலில் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்று முன் வருகிறார்கள். என்னை மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தையும் அவர்கள் வசியப்படுத்துகிறார்கள். நான் உன்னுடைய குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில், என்னையும் அவர்கள் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களையும் முயற்சி செய்து அத்தனை செலவுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில காலமாக ஒரு மனிதனின் நடவடிக்கைகளில் நீ மாற்றத்தை காண்பிப்பாய். எல்லாம் நாம் தலைமையில் தான் நடக்க வேண்டும் என்று சொல்லி தெய்வத்தை தேடி சென்று அங்கே அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கின்றார். தெய்வம் ஒன்று சொல்வதற்கு முன்பாக அதனை இரண்டாக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இவர்களுடைய எண்ணங்களில் நேர்மை இல்லை. இவர்கள் மற்றவர்களுக்கு ஒருபோதும் நல்லது நினைக்கவில்லை. சிலரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இவர் மனதில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இவர் தெய்வத்தில் முன்னால் நிற்பதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கின்றது? எந்த தகுதியுமே இவர்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மை.
இந்த கருப்பன் இதனை உணர்ந்து கொண்டதனால்தான் இன்று உன் முன்னால் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு தெளிவாக தெரிய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் ஏற்கனவானது, எதற்கானது என்பதையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ பெற துடிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைகளையும் உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் உனக்கு தொடர்கதையானது உண்மை என்றால் ஆனால் சந்தோஷம் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. உனக்கு மனதில் எந்த ஒரு தவறான விஷயங்களும் நடக்கவில்லை என்று சொல்லிவிட முடியாது. நீயே ஒரு சில நேரங்களில் இந்த மனிதர்கள் படுத்துகின்ற பாட்டை பார்த்து தவறான முடிவினை எடுத்து விடலாமோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அவர்கள் அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க துணைத்து துணித்து விட்டார்கள். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வதை முழுமையாக தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு நீ தெளிவடைந்து விடுவாய். கருப்பன் என்ன செய்தேன், கருப்பன் இதனை ஏற்றுக்கொண்டேனா இல்லையா என்பதையும் உனக்கு நிச்சயமாக சொல்லிவிட வருகிறேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கான தேடுதல்கள் சொல்லிவிட வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்கின்ற என் பிள்ளைக்கு இவர்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டு துன்பத்தை தருகிறார்கள், வேண்டுமென்றே பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள். இப்படி எப்படியாவது உன்னை வேதனைப்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சரியா சரியான சந்தர்ப்பம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அமைந்து விட்டது என்றால், நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டது என்றால், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பணம் படைத்தவன் கை எல்லா இடங்களிலும் ஓங்கி நிற்கிறதல்லவா? இந்த மனிதர்களும் அவன் பின்னால் தானே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது நடக்கும், நமக்கு கொடுத்து விட மாட்டானா என்றுதான் ஒரு காக்கை போல் அந்த பருக்கை ஒரு பருக்கை விழுந்து விடாதா என்று இந்த காக்கை போல் உணவை விட்டு விடமாட்டோமோ, இது ஒரு தான் உண்மை என்று நிலவரமாக அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மனிதர்கள் உன் பின்னால் வரவில்லை என்று நினைத்து ஒருபோதும் வருத்தப்படாதே. இவர்கள் வராமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையே, தனித்து இயங்கும் போதுதான் எப்போதும் தனித்துவமாக உன்னால் திறமையாக செயல்பட முடியும். நீ கூட்டத்தோடு இருந்து கொண்டிருந்தால் ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்ததான் முயற்சி செய்வார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை தவறான பாதையை நோக்கி சென்றுவிட வைப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான காணிக்கை முடிச்சுகளை வைத்தவர்கள் என்ன வேண்டுமென்று உன் வாழ்க்கையில் உனக்காக கருப்பன் நினைத்தேன் தெரியுமா? கருப்பன் நான் உனக்காக என்னெல்லாம் செய்கிறேன் என்று நீ பார்த்தாயா? நான் உன்னையே நம்பி இருக்கின்ற என் பிள்ளை அல்லவா என்று எனக்கு கொடுத்த இவர்களுக்கு நீ எதையாவது செய்துவிடு. இனி ஒருபோதும் இவர்கள் என் பக்கம் திரும்பிவிடக் கூடாது. ஒருபோதும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் என் மீது அவர்கள் பழி போட்டு நடந்து விடக்கூடாது. இவர்களுக்கு வருகின்ற துன்பங்களுக்கு என்னை காரணம் சொல்லக்கூடாது என்றெல்லாம் சொல்லி என் பிள்ளை என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல கருப்பா, இந்த வாழ்க்கையில் என்னை விட சிறி சிறிதளவு முன்னேற்றம் சில காலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் இவர்கள் நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது. அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் நிச்சயமாக எனக்கு ஒரு உதவினை செய்ய வேண்டும். நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு இவர்களை ஏதாவது ஒரு வகையில் அழித்துவிட வேண்டும். இவர்களின் குடும்பத்தில் ஒரு உயிர் போனால் இவர்கள் அத்தனை கண்ணீர் சிந்துவார்கள் அல்லவா? அந்த குடும்பத்தில் கண்ணீரில் தான் ஆனந்தம் அடைய வேண்டும். எல்லோருமே இது போன்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை தனக்கு வேண்டாதவராக இருந்தால் கூட நிச்சயமாக அவர்களுக்காக இரக்கப்படுவார்கள். ஆனால் இவர்களோ அது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தது, நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அல்லது உனக்கு ஏதாவது நடந்து உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த கருப்பனுக்கு புரிந்துவிட்ட பிறகு இவர்களை நான் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே இவர்களது வாழ்க்கையில் வெளிப்படையாக சொல்கிறார்கள், உன் வாழ்க்கை இதை விட நடத்திவிட வேண்டும் என்று. இன்னும் ஒரு சில சில முயற்சிகள் செய்கிறார்கள். உதவி செய்வர்களை சொல்லிவிட வேண்டும் என்று உன்னை தள்ளி விடுகிறார்கள். அவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்று தெரியுமா? ஏதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை படுகுழியில் தள்ளிவிட வேண்டும். உதவி செய்வது போல செய்வார்கள். அந்த உதவி கூட எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அவர்களை விடவும் நீ நல்ல நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பார்கள். எந்த நிலையிலும் அவர்களை விட நீ நல்லதொரு இடத்தை பிடித்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருப்பார்கள். இதையெல்லாம் என் குழந்தை முதலில் நீ புரிந்து கொள்.
கருப்பா சொல்வது புரிகின்றதா என்று என் குழந்தையிடம் கேட்கின்றாய் அல்லவா? எதுவாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை அழிக்கவும் உன்னை அழிக்கவும் இவர்கள் செய்ய நினைத்த இந்த விஷயத்தினால் இன்று இந்த கருப்பன் அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனையை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவர்கள் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க கருப்பன் ஒருபோதும் நினைத்தது கிடையாது. ஆனால் அப்படி ஒரு உயிர் போய் போனால் அது எந்த அளவிற்கு மன வலிமையை கொடுக்குமோ அந்த ஒரு வழியை அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்றேன். நிச்சயமாக இனி ஒருபோதும் அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு தீங்கினையும் செய்துவிடக் கூடாது என்று நினைப்பார்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தீங்கினையும் செய்துவிடக் கூடாது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் தலைவிடாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நீ இதுபோல உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் பயணித்து கொண்டே இரு. இந்த கருப்பன் இது போன்ற மனிதர்கள் என் முன்னால் வைக்கின்ற முடிச்சுக்கெல்லாம் தண்டனையை நான் நிச்சயமாக கொடுப்பேனே அன்றி ஒருபோதும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி கொடுக்க மாட்டேன். இவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் இவர் வாழ்க்கையில் ஒருபோதும் நடக்காது. அது சாத்தியமாவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் கருப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதனால்தான் எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலையும் கஷ்டங்களையும் கொடுக்கின்றவர்களை எல்லாம் ஒரு நாளும் உனக்கு நீ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாதே. எல்லா மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதை புரிந்து கொள். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை எப்படியாவது நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதை புரிந்து கொள். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்து விட்டதா? எந்த எண்ணத்தோடும் உன்னிடத்தில் தீய விஷயங்களையும் தீய வார்த்தைகளையும் யாராவது நெருங்கி வருகிறார் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர்த்து கொள்ளாதே. ஒருபோதும் உனக்கு நல்லது கிடையாது. இவர்கள் நினைப்பதும் கிடையாது. எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பதும் கிடையாது. வேண்டுமென்றே உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு ஒரு நாளும் நீ நல்ல இடத்தை உன் வாழ்க்கையில் நீ கொடுத்து விடாதே. நம்பிக்கையோடு இருந்து விட்டால் என்றும் இந்த மாற்றங்களை நீ காண்பது உறுதி. இனி உனக்கு நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிறைவாக கொடுக்கும். சுற்றி வந்த தீமைகள் எல்லாம் அழிந்து நன்மைகள் நடந்துவிட்டது என்பதை இந்த கருப்பன் உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுப்பேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தருணம் உனக்கு நிச்சயமாக வந்துவிட்டது. உனக்கு இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்லதே நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.